Pawan Kalyan N D A கூட்டணியில் தானே இருக்கார். இந்து முன்னணி நடத்துது, என்டிஏலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் பிரச்சனைன்னு கேட்டால், திமுகவுடைய வாக்கு மேட்ரை நீங்கள் கொஞ்சம் கூலாக கவனிங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இஸ்லாம் சகோதரர்கள் கிறிஸ்துவ சகோதரர்கள் ஓட்டு போடுறாங்க, இந்த கூட்டணி பல்லக்கு தூக்கிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ், விசிகா, இப்படி திமுகவுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்காகவே கூட்டணியெல்லாம் பேச மாட்டாங்க, அதிகார பகிர்வுலாம் பேச மாட்டாங்க, பல்லக்கு மட்டும் தூக்கிட்டு போவாங்கங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஆறு சதவீதம் கொடுக்குறாங்க. அப்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பது சதவீதம் திமுக ஓட்டு வாங்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஓட்டில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு சதவீதம் தெலுங்கு மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது தான். அதனால தான் கடந்த நாலு பாராளுமன்ற தேர்தலாக இவங்க முப்பத்தொம்போது பேர் அனுப்புகிறாங்க இல்லையா, தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல திமுகவில். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு வந்து தெலுங்கு பேசுகின்றவர்கள் தான் இருப்பாங்க. அது சைலண்ட்டாக சொல்கிறது, உங்களால் தான் நிறுத்தியிருக்கேன் பார்த்துக்க, ஏய் உன்னை நிறுத்தியிருக்கேன், உங்கள் ஆள் ஓட்டெல்லாம் மொத்தமாக இங்கே தான் வரணும் பார்த்துக்க, இது ஒரு டீல். அதனால தான் இவங்க அங்கேருந்து எதுக்கு போகிறாங்க ஏன் போகிறாங்கன்னே தெரியாது. உங்ககிட்ட வந்து ஒரு குவிஸ் நடத்தி கடந்த இப்போ இருக்கிற முப்பத்தொம்போது எம்பியில் ஒரு பதினஞ்சு எம்பி பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு சொல்லுவீங்க, தயாநிதி மாறன், கனிமொழி, ஆ ராசா அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் உங்களால் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாம் தெலுங்கு. இது திமுகவுடைய கட்டமைப்பு. இதை நாம் எப்படி உடைக்கணும் அப்படின்னு நாம் பார்க்கணும். யாராக இருந்தால் இன்னொரு வாக்கு வங்கி அரசியலாக இருந்தால் அப்படி தான் பார்க்கணும்.